அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நினைத்தது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக பல இன்னல்கள் சந்தித்து வந்த மேச ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரமான ஒன்னாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவான், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல குறிப்பாக இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் சுக்கிரன் ஆறில் நுழைகிறார். இதுவரை அஷ்டமத்தில் இருந்த செவ்வாய் வாரத்தின் இறுதியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. பத்தாம் அதிபதி சுக்கிரன் உத்தியோகஸ்தானத்தில் அமர்வதால் வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு பெற இருக்கீங்க. விரும்பிய இடமாற்றம், ஊர் மாற்றம் ஆகியவை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இது தவிர குருவும் தன ராசியை பார்ப்பதால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் குடும்ப பொருளாதார சூழ்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஏழில் சூரியன் ராசியை பார்ப்பதால தேவையில்லாத அலைச்சல்களும் மனக்குழப்பங்களும் ஏற்பட இருக்கு. காரணம் இல்லாத கவலை மனது அரித்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களின் தொடக்கத்தில் அஷ்டம செவ்வாயால் ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு சில சிக்கல்கள் உருவாகலாம். அதே போல் கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்கள் சந்திக்க நேரிடுங்க. அதனால் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் கும்பராசி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஏற்பட்டு இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டு சனி மற்றும் ராகுவை தனது ஒன்பதாம் பார்வையாக தோஷத்தை குறைக்கிறார்கள். வருமானத்தை விட செலவுகளை அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவது தடங்கள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையுங்க. உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. இக்காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால கனவுகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணி சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறி அதிகமாக கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் தடங்கள் ஏற்பட இருக்கு. வெளிநாடுகளில் பணியாற்றுபவர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் தடங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரமான அடுத்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி அளவோடு வைத்துக் கொள்வது விவேகமான ஒரு செயல் என்று தாங்க சொல்ல வேணும். ஏனெனில் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறி மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இத்தகைய தருணங்களை நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கையில் உள்ள பணத்தை வைத்துக் கொண்டு சமாளிக்க வேண்டி ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது தேவையில்லாத அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. வாரத்தின் ஆரம்பத்திலிருந்து சிக்கனமாக செலவு செய்வது, தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்க்க உதவுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் அனைத்தும் ஓரளவே அனுகூலமாக இருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் கட்சி தொண்டர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் பற்றிய உங்களுடைய சொந்த கருத்துக்கள், பிரச்சனைகள் நீங்களே உங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்கு. உயர்கல்விக்கு வெளி மாநிலம் சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பணிகள்ல உழைப்பு சற்று அதிகமாக இருக்குங்க. ஓய்வில்லாமல் உழைப்பதால் உடல் ஓய்விற்கு கெஞ்சும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. அடிப்படை தேவைகளாகிய தண்ணீர், உரம், விதை போன்ற இடுபொருட்கள் ஆகியவைக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. தண்ணீர் வசதியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பது தாராளமாக கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் பெண்மணிகளுக்கு குடும்ப கவலைகள் அதிகரிக்கும். வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது என்பது சற்று கடினமாக இருக்குங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மனதில் ஏற்படும் டென்ஷனை குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்க. குடும்ப பிரச்சனைகளின் போது பொறுமை மற்றும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் கடுமையாக பாதித்து அழித்துவிடும். அதனால் தேவையில்லாமல் கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. வியாது குறிப்பாக மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வருவது தன்னிகரற்ற பரிகாரமா அமைது உடனுக்குடன் பலனளிக்குங்க. செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக எரியும் விளக்கை தவிர்த்து புதிய மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.